உங்களுக்கு
உங்களுக்கு போடுங்க, எனக்கு ப்ராப்ளம்.
சைடில் வைங்க. உங்களுக்கு பொரிச்சு வைக்கிறது தான் தெரியும்.
அம்புர்லங்க இதை வடிக்கணும். எங்க வச்சு வடிக்கிறது? உள்ளப்பா வந்து பாருங்க, எவ்வளவுக்கு வேண்டியது?
இது 2000.
2000 ரூபா பெரிய லாபம் என்ன?
ஆ,
எந்த பேரு என்ன? கண்ணாடி பேர.
கண்ணாடி பேரையா?
அப்ப இதையும் சமைச்சு பேரையும் ஆப்ரேஷன் செய்ய போயினோம்.
என்னண்டா?
செதில் இல்லையோ? மீன் வெட்டி முடியுது. ஓகே, கடற்கரையில இந்த மீனை வடிவா கழுவி இங்க பாருங்க எவ்வளவு வருது. இதை விட அப்பாவுக்கும் கொஞ்சம் கொடுத்தாரு. அப்ப 2000 ரூபாய்க்கு எவ்வளவு இந்த கடை என்ன கண்ணாடி பேரை வந்து நல்ல லாபமா இருக்குன்னு. இத்தனை துண்டு இது 2 நாளைக்கு சமைக்கலாம். இப்ப எங்களை தம்பி தங்கச்சி எல்லாம் வரீனாமா ஒரு விருந்தொன்று ஏற்பாடு பண்ண போறோம். வெளியால எங்கட எந்த கிச்சனுக்கு. ஓகே, இப்ப வந்து இதான் கொஞ்சம் தான் பொரிக்க போறோம். கொஞ்சம் உப்பை போடுவோம். கொஞ்சம் உப்பை போட்டு விட்டு அதே மாதிரி கொஞ்சம் கறித்தூள், yaalpanam த்து கறித்தூளையும் போட்டு விட்டு கொஞ்சம் தேசிக்காயையும் புளிஞ்சு விட போறேன். எனக்கு எல்லாரும் கொஞ்சம் இது நல்லா புரட்டணும். கையால் புரட்டிட்டு காலி விடுவோம். அப்படியே இருக்கட்டும், ஊறட்டும் கொஞ்சம் நேரம். தம்பியாக இன்னும் வேற இல்லை. தண்ணி விட்டு கொண்டிருக்கிறா பானு. இங்க பாருங்கோ, இது பிறகு வச்சது, அது அழிஞ்சு போட்டு. இதுதான் நான் வச்சது. 5 வருஷம் 6 வருஷம் ஆயிட்டு பாக்கெல்லாம் காய்க்க தொடங்கிட்டுது. பாக்கெல்லாம் காய்க்குது பாருங்க. விறகு மால், இதுல இருந்து கொஞ்சம் விறகும் பாலையும் எடுத்து கொளுத்துவோம். வேற என்ன கலர் அடிக்கிறீங்க?
நீலம்.
கோழி அது ஏன் மிச்ச கலர் அடிக்கல?
கோழி ஏன்னா அப்படி இதுல சாப்பிட்டுட்டு கோழி.
தண்ணி எடுப்போம் சுட வைக்க. அடுப்பு ஓகே, அடுப்பு எரியுது. அரிசி போட்டாச்சு, போட்டு வச்சாச்சு. இங்கே தான் அடுப்பு. அப்போ நாங்கள் இந்த சமைக்கிற முதல்ல நான் வீடியோ பார்க்குறாக்கள் தெரியும், புது ஆக்களுக்காண்டி சொல்கிறேன். இங்கே அந்த சமைச்சா ஹீட் வராது, அப்படி தான் செய்து வச்சுக்க. முடிஞ்சுதோ? போய் முடியுங்க.
அப்ப இந்த
ஆமாம், சட்டியை தூக்கி எறிஞ்சாச்சு, கொதிக்குது. என்ன செய்றீங்க?
இப்ப என்ன செய்றீங்க?
அப்பா வெங்காயம் உரிக்கிறேன்.
சமையல் சமைக்க போறீங்களோ?
ஆ, இந்த என்ன சமையல் சொல்லுங்க?
இன்றைக்கு பாஸ்மதி ரைஸும்
பாஸ்மதியில் குத்தரிசி சோறும்
குட்டை சோறும் ரைஸும்.
மீன் கறி.
பாய் பாய்.
மீன் கறி. Okay, bye bye.
Okay.
தேங்காய் உடைக்க போகிறேன். இந்த இளநியை காண கொஞ்சம் அருமாந்த இளநீ தனியாக குடிக்கணும். இந்த நான் எனக்காண்டி தான் சமைக்கிறேன் இந்த சேனலுக்காண்டி. பாப்பா தேங்காய் அரிசி ரெடி ஆயிடுச்சு. இதை வடிக்கணும். எங்கே வச்சு வடிக்கிறது? உள்ளே வடிக்கணும். மட்டும் அந்த பெஞ்சி போகுது. இது முந்தி அம்மா தேங்காய் பாலோட தருவா. ஏன்னா நல்லா இருக்கும் உப்பும் போட்டு
ம். உப்பும் தேங்காய் பழம் போட்டு.
சீனியும் போட்டாலும் ஒரு வேற டேஸ்ட்.
ம்.
இவ்வளோ கஷ்டம் இந்த வேலையா. ஐயோ இங்கே வேற அவிஞ்சிருச்சார்.
இந்த அரிசியை தக்கி வைக்க
வடிவா வடிக்கணும். என்ன ஒட்டவா
காட்டுங்க பாப்பா.
தண்ணி இறக்கிட்டு வா.
அதுக்கு இல்ல தண்ணி.
அவிஞ்சிடுது.
இனி கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு இதுக்கு அப்படியே வச்சு விடுங்க.
ஏன் இங்க நசி இது ஒரு கல்.
இப்படியே மூடி விட, மூடி போட்டு இதுல வச்சு விடு. மெரிக்கா
எல்லாம் வேறம்மா.
இந்த பிறகு கல்லுக்கு எல்லாம் கிடக்கு.
நான் கட் பண்ணு.
சரி நிப்பாடுறேன்.
ஓடிக்கிறோம். என்ன மிக்சி அரவாசியில் நின்றுட்டு வாணியா வர்ற மீன் வெட்டி வச்சு கிடக்கு. மீன் பொரிக்கிறதுக்கு தேசிக்காயெல்லாம் போட்டு புளி கரைச்சி வச்சிருக்கு. தேங்காய் பால் புளிஞ்சு வச்சிருக்கு. வெங்காயம் பச்சை மிளகா உரிச்சு வச்சு கொஞ்சம் இஞ்சியும் போடுறோம். ஆனால் இஞ்சி வந்து எந்த ஸ்டைல் தான் நார்மலாக ஒருத்தர் இஞ்சி போடுற இல்லை மீன் கறி வச்சாச்சு. விட்டுட்டு அடுத்தா பாலை விட்டாச்சு. இருக்கானே அது கரண்டி பாலை விட்டுறா. பழப்புளி இப்போ பழப்புளி இன்னும் கருப்பா கிடக்கு. என்ன
இப்படி புளிங்க ஆனாது புளிங்க புளிங்க.
மீன் ரெடி. அது என்ன ஒரு நிமிஷத்துக்கு கொண்டு பிந்தா அது புளி நல்லா விடுங்க. மிக்ஸ் கரைத்தூள் ஓ இதுதான் கனடாவில் இதைத்தான் மிஸ் பண்ணினேன். அங்கே ஒரு கரைத்தூள் இருக்கும், இப்படி உரைப்பும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. போடும் போடும்.
சரி, இன்னும் சிறிது நேரங்கள் கழித்து இருக்கு பாருங்க. இந்த பெரிய மரம் கறிவேப்பிலை மரம். இதுல கொஞ்சம் இலைய பிடுங்குவோம். ஒன்று மூண்டுல காணுமே, கூடி போயிடுமே. மூணு காணுமே. என்ன கொஞ்சம் அம்பர்லங்க எடுக்கலாமே. கருப்பா கிடக்கு, புகஞ்சு புகஞ்சு கருப்பா இருக்கும். கழுவி போட்டு போடுவோம். கீரை ரெடி. எங்க பரவாயில்ல கீரையோ?
என்ன தங்கச்சி
இந்த அம்பர்லங்க போடுறோம்.
நீங்களும் பார்க்கலாமே இல்லையே?
அப்பாவுக்கு பிடிக்காது. அப்பா வீடியோ பார்த்துட்டு தான் சொல்றாரு.
எனக்கு காணாம இருக்குது.
அவரு போட்டாச்சு.
உங்களோட மிக்சி வேலை செய்யாதானே?
எந்த மிக்ஸி அப்படியே நின்றுடுது.
அதான் அமர்த்தி அப்படி பார்த்தேன்.
கீரை உடைக்கணும்.
பணியே சாப்பிடணும்.
கீரை எப்படி இப்படி வெட்டணும். புளி
அந்த கழுவுங்க வாங்க.
உண்மையா வடிவா இருக்கு, பச்சை கலரா இருக்கு கீரை. மொய்சா போடக்க சொன்னேன் நான், சொல்ல சொல்லி வீடியோ எடுக்கணும். அதுக்கு அவசரப்பட்டு போடுறது.
ஓன அப்புறம் இந்த அவை கேட்க பிடிச்ச
பாருங்க,
அந்த பாலை விட்டுட்டேன்.
கீரை இது மச்ச மரக்கறியோ?
இப்படித்தான் கொதிக்குது.
அது
இது வெங்காயம்
சட்டி இறக்க போகிறோம். கொதிச்சிட்டுது, நல்ல டேஸ்ட் பார்த்தாச்சு. கவனம். ஓகே மச்சா, இங்க பார்த்தோம்னா டைகர் வந்திருக்கிற. டைகர் எங்க போற?
செய்யக்கூடாது.
டைகர் வா. கீரைக்கு எப்படி வச்சிருக்கணும் பாருங்க. ஆப்பையில வச்சிருக்கணும். விடுங்க, போடுங்க பாப்போம். இங்க பாருங்க, இதுல தான் நிக்குது. இந்த இதுல தான் நிக்குது. சூடாகி விடுங்க. கொளுத்து இங்க
பெருசட்டுப்பா, உன் போன் நெருப்ப கொளுத்து.
உமாக்கு நான் என்ன
இன்னும் கொஞ்சம் கிடக்கு என்ன?
இவரை காட்டுதான்
இந்த கரண்டி எடுத்துக்கிட்டா அதான்
சிறிதளவு உப்பு. வளமை மாதிரி லேட் ஆகி நம்மப்பா.
வழங்கி.
ஆமா, முடிஞ்சு கறி முடிஞ்சது, பொரியல. நம்ம வாங்க சாப்பிட்றேன் வாங்க.
கரண்டி சுட்டு விட்டுட்டேன்.
சாருக்கு கரண்டி சுட்டு விட்டுட்டான்.
அதாலேயோ இதாலேயோ
சூடு கரண்டி
குறைந்து விட்டது.
இவங்க சொல்லிக்கலாம் தம்பிக்கு கையில
தம்பிக்கு சேரங்க தம்பிக்கு கையில சுட்டுட்டு. ஓகே, பொரிக்க போறோம்.
அதான்
இல்ல, அவருக்கு பார்த்துட்டு யாரு கேட்ட பாபு எங்கட பாபு ஒன்று கேட்டது.
ஆ
ஓ, எங்கட பாபு ஒன்று ஓமண்டா இல்ல. இது
ஓகே, நல்ல
ரெடி ஆயிட்டுது.
மெல்லி உடம்பாதான்.
வெட்டியாச்சு. சுவரன் வாங்க சாப்பிடுவான். பாக்கு சோறு அடுத்தாச்சு.
அப்புறம் நாளை பார்ப்போம்.
கீரை சோறு இந்த இதுக்கு எடுக்கிறோம். மீன் கறி மீன் பொரிக்கிறோம். பார்க்க அந்த புளி வாசத்துக்கு
என்ன என்ன ஆகிக்கிறது?
புளியும் விட்டுட்டீங்களே, ஆறு தான் விடணும்.
ஓ, ஆறத்தான் விட்டவா?
அடுத்த சூடும் விடுவோ இருக்கேன் எனக்கு.
என்ன அள்ளி போடுற?
என்ன ரெண்டு தான்.
இல்ல, ஒன்று போட்டு
அது சின்ன தானே,
போடுங்க.
விட்டா
அது சின்னப்பா.
3 4 கொடுங்க.
என்னப்பா ஒன்றுமே இல்லை, ஒன்று.
சரி, சாப்பிட்டு இந்தாங்க.
இது பார்த்துட்டு அப்பா அப்படி எல்லாம் அள்ளி தின்றாங்கன்னு வரும்.
ஐயோ கரண்டி பார்த்து வைக்கிறேன் இல்லையா மக்களே.
கறியை விடுவோம் கொஞ்சம். இல்லை, முதலாவது கொஞ்சம் கீரை போடுவோம். சுவரனுக்கு நீங்க இங்கே வாங்க சார். சுவரன் இங்கே வாங்க. ஐயா அப்பா அவர் வந்துடுங்க. கொஞ்சம் கீரையும் சுவரனுக்கு.
சாப்பாடு
மீன் பொரியல் வந்துடுது.
சூப்பு கறி இல்லை தானே?
மீன் பொரியல் வந்துடுது தம்பிக்கு.
ஓடி
நெய்
வாங்க போடுங்க கிருஷ்ணா. அந்த அம்பர்லாங்க வந்தது இல்லை.
டைகர் போடாங்க சாப்பிடுறது. உங்களுக்கு
உங்களுக்கு போடுங்க, எனக்கு ப்ராப்ளம்.
சைடில் வைங்க.
அம்பர்லாங்க அம்பர்லங்
பொரிச்சு வைக்க தான் தெரியும்.
இதா இருக்கு.
நல்லா இருக்கு.
அப்ப இன்றைக்கு தான் சோறு ரெண்டாம் தரம் கேட்குறேன்.
கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சம்.
தங்கச்சி வச்சிருந்த கிராம்பு கத்தரிக்காய் நல்லா இருக்கு. அவ சைவம் இன்றைக்கு அதெல்லாம் நீங்களோட ஜாயின் பண்ணி சாப்பிடுவாங்க.
பொரியல் போட்டு விடுங்க.
எல்லாம் மறந்து போய் சாப்பிட்டு எல்லாம் முடிஞ்சுது.
மறந்துட்டேன் அந்த டேஸ்ட்ல.
தெரியல இல்ல.
இங்க போய் கேட்டா
ஒரு நோமா இருக்கு.
இல்ல எரியில மறந்துட்டேன் சாப்பாடுல.
ஓகே. நான் இப்போ மூன்றாம் தரம் சாப்பிட்றேன். நான் இப்போ மூன்றாம் தரம் சாப்பிட்றேன். உண்மையாக நல்லா இருக்கும். நான் பச்சை கறியே நல்லா இருக்கு.
கூப்பிடி விட்ட நாங்க அழிச்சு
ஓகே, வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்த படியல்.
Okay, bye bye bye.